ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க. ஐயா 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 ஐயா, நடுவர் பிச்சை எடுக்க போட்டாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். முடிச்சிடறேன். அவர் அவசரம் என்னமோ வழிவிடுங்க, உங்களை தான் சொல்கிறேன். 2 நிமிஷம் அவசரத்துக்கு விட மாட்டேன்னு திட்டாதீங்க, ஓரமாக நின்று கேளுங்க. போதான் போதும், நம்மளோட வயசு கூட இருக்கும்ல, டேங்கு அவ்வளோதான். கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவங்க என்ன சொல்றாங்க? ஆண்களின் உழைப்பு தான். இந்த குளிர்லையும் பனிலையும் நாங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? காசு வாங்கிட்டு போகுது, வேற எதுக்கு வந்து உட்காந்துருக்கான்? பாசமா பிரியமா? உண்மையிலே இந்த மேடையில இருக்கவங்க தான் அறிவாளியும் கிடையாது. எத்தனையோ படித்தவர்கள், பண்பாடுள்ளவர்கள், உயர்ந்தவர்கள் நீங்கள் அமர்ந்து எங்களை மேடையேற்றி அழகு பார்க்கிறீர்கள். இதுதான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கிடைத்தவர். தயவுசெய்து விசில் மட்டும் அடிக்க வேணாம். முதல்ல இருந்த மாதிரியே இருங்க. நிறைவு கட்டத்துக்கு வந்துருச்சு. விசிலுங்கிறது ஒரு சந்தோஷத்தில் அடிக்கிறது தான். கல்யாணங்கிறது சந்தோஷம்தான். அதுக்காக ஐயர் கட்டி மேலம் கட்டி மேலம் தாலி கட்டுங்க அப்படின்னோடனே அப்போ சிக்கல் வந்து சந்தோஷம். இப்போ 2 நிமிஷத்தில் முடிச்சிடறேன் தீர்ப்பு கரெக்டாக சரியாக முடிப்பேன். அப்போ ஆண்களுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு? இப்போ 2 நாட்களுக்கு முன்பு நம்ம பகுதியில் தான் அந்த தொப்பூர் டோல்கேட்டில் ஒரு விபத்து நடந்தது. அப்போ அந்த விபத்தில் எத்தனையோ ஓட்டுநர் ஒரு 3 வண்டி 4 வண்டி ஒன்றா மோதி எரிஞ்சதெல்லாம் நம்ம செய்தித்தாளில் பார்த்தோம். மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அப்போ ஒரு ஆண்மகன் உழைக்கின்ற உழைப்பு அவன் கண் தூக்கத்தை முழித்து ஒவ்வொரு வாகனங்களையும் இயக்கி கொண்டிருக்கிறான். அவ்வளவுதான், முடிச்சிருவேன். அப்போ ஒரு ஆண்மகன் இங்கேருந்து வெளிநாடு போறான், வேலை பார்க்கறான். இப்ப நாங்கெல்லாம் தூங்கி ஏறக்குறைய 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், எங்கே இறங்க தெரியாம இறங்கி இப்பெல்லாம் நேற்று வந்து இறங்கி திருப்பி பஸ் ஏறி இங்கேருந்து திருப்பி கொண்டலாம்பட்டி போய் திருப்பி அங்கேருந்து ஏறி இந்த வேலையாகவே தெரிஞ்சிருக்கான். மாறி மாறி வந்திருக்கான். இப்போ மனக்குழப்பத்தில் வாழ்றோம். பெண்கள் என்ன பண்றீங்க? வீட்டில் இருக்கிறீங்க. வீட்டில் இருக்கவங்க நிம்மதியா இருக்கீங்க. நாங்க உழைக்கிறோம், ஊர் ஊரா சுத்துறோம். உழைப்பு என்பது நீங்க சொல்றீங்க, இந்த கொரோனா காலத்துல எல்லா ஆம்பளையும் அவன் பார்த்த வேலையை பார்த்தானா சார்? என்ன வேலை கிடைக்குதோ காய்கறி கடை போட்டு தள்ளு வண்டியில வித்தான். நீங்க வீட்டுல இருந்தீங்க, போலீஸ் வெளியில வண்டியை எடுக்க கூடாதுட்டாங்க. என் பொண்டாட்டி ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வான்னா நம்பி வீட்டை விட்டு வெளியில வந்தேன். ஏட்டம்மா ஸ்டாப், எங்க பால்? ஏண்டா இப்படி சொல்லிட்டாடா ஊர் சுத்தின்னு லத்தியில 2 சாத்து நம்மளுக்கு பால் வந்துருச்சு. இவ்வளவே வாங்கிட்டு தேய்ச்சிக்கிட்டே வர்றேன். 1 லிட்டரா வாங்கக்கூடாது, நீ வா வாங்கலாம். வாங்கினவன் நாளில் எனக்குள்ள தெரியும். ஓட்ட ஓடல 36ஆம் நம்பர் பேண்ட் ஓட முடியலடா, 38 வாங்கி போட்டேன்டா, அவ்வளவு வீக்கம். சிரிப்பேன் வாங்கினது நாள்ல. அப்ப ஒரு ஆண் மகன் எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வாழ்ந்து கொண்டு இருக்கிறான்.
ஆனால் நான் வாங்கினதுக்கு சிரிச்சியே வரங்கடா அந்த 5 பேர். இப்போ இப்படி வாங்கினா தான் வாத்தியார்ட்ட வாங்க முடியாது. வாத்தியார் கம்பு எடுத்தாலே நான்லாம் கம்பு எடுத்தேன்னா கேட்குறேன், சிஓ நம்பர் தெரியுமா, போடவா போகணும். அன்னைக்கு கம்பு எடுத்துக்கிறேன், அவன் குச்சியை பிடிச்சிக்கிட்டான். புர்ரா புர்ரா, ஏய் சரியான நம்பர்னா அடியா அடியா அடி, நீ சரியான நம்பர்னா அடி. ஒரு காலத்தில் வாத்தியாரை கண்டா பையன் சந்தில் ஊடினான். இப்போ 4 பையன் வந்தா வாத்தியார் சந்தில் ஓடுறாரு. எப்போ கண்ணுலேயே மாட்டக்கூடாதா அப்பா சாமி. காலம் மாறிடுச்சு. ஒரு காலத்தில் ஊருக்கு ஒருத்தர் 2 பேர் குடிப்பான். குடிச்சவன் சாயந்தரம் தலையில் துண்டை போட்டு ஓரமாக போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் 2 ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இந்த ஆளுக்கு சாயந்தரம் 6 மணி வச்சு வட்டையை மாட்டிடக்கூடாது, நான் சிக்கலை ஓர்த்துருவானு. அவ்வளவு சிக்கலே ஆரம்பிக்கிறது இந்த ஆண்கள் தான். ஆண்கள் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முடிச்சிடுறேன் 2 நிமிஷத்துல. அப்ப பெண்களுடைய பொறுப்பு எங்கே இருக்கிறது? யாருக்கு தெரியுமா கோவில் கட்ட வேண்டும் நண்பர்களே? தினம் தினம் குடிகார கணவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாளே அந்த பெண்ணுக்குத்தான் கோவில் கட்ட வேண்டும். பெண்களுடைய பொறுப்பு எங்கே இருக்கிறது? எங்கேயோ பிறக்கிறா சார், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ வர்றான். சாதாரண ஒரு செடியை நட்டா கூட, ஒரு கண்ணை போய் எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா கூட அந்த தாய் மண்ணை கொஞ்சம் எடுத்து அந்த கொண்டை வச்சாதான் அந்த கண்ணே முளைக்குது. எங்கேயோ பிறந்து 20 வருஷம் 25 வருஷம் ஒரு இடத்துல வாழ்ந்து இந்த வீட்டில் வந்து அவன் வாழும்போது அவள் குலதெய்வத்தை விட்டு விட்டு நம் குலத்தை வேண்டி, நம் குலதெய்வத்தை வேண்டி நம் குலத்தை வாழ வைக்கிற பெண்ணை எப்படி குறை சொல்லுவது? நம்ம கேள்வி பண்றோம். அவங்க சொன்னாங்களே நிறைவா முடிக்கும் போது, கணவனை மனைவியை ஒவ்வொருத்தரும் இழந்து பார்த்தால்தான் அந்த இழப்பினுடைய அருமை என்னவென்பது தெரியும். நாங்கள் பார்க்குறோம் பஸ்ஸில் பகலில் நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது சிலர்லாம் கையேந்தி நிற்பாங்க. சில பெண்கள் சில தாய்மார்கள் கையேந்தி நிற்பாங்க. சார் ஏதாவது டீ காசு ஏதாவது. சிலர் தைரியமாக கேட்பாங்க, சிலர் வந்து மன குறுக்களோடு குறு ஒரு மாதிரி கேட்பாங்க, தம்பி ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு. இப்போ எங்கள் மனசுக்குள்ளே என்ன வலி வலிக்கும் தெரியுமா? நம் தாய் நம்மளை 10 மாதம் சுமந்து பெற்றது போலதானே இந்த தாயும் பிள்ளைகளை பெற்றிருப்பாள். இப்படி கையேந்து விட்டு விட்டானே அந்த மகன், அந்த பிள்ளை என்ற வேதனை எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். தயவு செய்து உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போது கார் நிப்பாட்டுக்கு போர்ட்டிக்கோ இடம் வச்சு வீடு கட்டுறோம். 13 அடி 16 அடி இனோவா கார், இனோவா கிறிஸ்டான்னா 16 அடி கட்டுற நம்ம, கார் நிப்பாட்டுக்கு இடம் விட்டு கட்டுற நம்ம, பெற்ற தாய் தந்தை இருக்கிறதுக்கு இடம் வச்சு வீடு கட்டுறோம். ஒரு ரூம் போடுறோமா சார்? அதை ஒன்றும் நினைக்க மாட்றானே. நம்மளை வளர்த்தாங்களே, நம்மளை பெற்றாங்களே. ஒவ்வொரு தாயும் எப்படி வளர்த்துருப்பா, ஒவ்வொரு தந்தையும் எப்படி வளர்த்துருப்பான். இப்போ ஆண்களுடைய உழைப்பா பெண்களுடைய பொறுப்பா சார்? திருமணமான பெண்கள் இந்த இடத்துல பொட்டு வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? திருமணமான பெண்கள் இந்த இடத்துல பொட்டு வச்சிருப்பாங்க. இப்படியே சீவி ரெண்டா பிரித்து இந்த இடத்துல குங்குமத்தில் பொட்டு வச்சிருப்பாங்க. அது என்ன தெரியுமா? இது என் பிறந்த வீடு, இது என் புகுந்த வீடு. இந்த பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் குங்குமத்தின் சாட்சியான இரத்தத்தை சிந்தியாவது இணைத்து வைப்பேன் என்பதற்காகத்தான் அந்த திருமணமான பெண்கள் இந்த இடத்துல குங்குமத்தில் பொட்டு வச்சிருப்பாங்க. அந்த சீவி அந்த மூணாக பிரித்து இப்படி ஒன்று மேலே ஒன்று போல தூக்கி போட்டு பின்னுவாங்க. அது என்ன தெரியுமா? இது என் பிறந்த வீடு, இது என் புகுந்த வீடு, நான் இணைப்பு பாலமாக இருந்து இதை பின்னி பிணைந்து வைப்பேன் என்பதற்காகத்தான் பெண்கள் சடபோட்டு வருவாங்க. இப்போ பெண்களுக்கென்று சில பொறுப்புகள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஆண்களுடைய உழைப்பா பெண்களுடைய பொறுப்பா எப்படி பிரிச்சு பார்ப்பீங்க? ஆண்கள் உழைக்கிறார்கள், உழைத்த பணமெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கிறார்கள் சொன்ன போல எல்லா வீட்டுக்கு வந்து சேருதா? அதான கேள்வி. பாதி சொல்றோம்ல, நம்மளே ஒத்துக்கிறோம்ல, பாதி உள்ள போகுது, பாதி வெளியே போகுது. எப்படி உள்ள போனா வெளில போய் தான் ஆகும், சில நேரங்களில் போய் தான் ஆகணும். அப்ப வாழ்க்கையில நம்ம சொல்றோம், ஆண்கள் வந்து சார் எல்லா 4 இடத்துக்கு போறோம் வாரோம், 4 பேரை பார்த்தா நம்ம மனக்கவலைகள் தீர்ந்துரும், 4 நண்பர்கள்ட்ட பேசினா நம்ம மனக்கவலைகள் தீர்ந்துரும். அந்த வீட்டுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி அந்த அடுப்படியில அடுப்பாங்கடியில சமையல் கட்டிலே புழுங்கி கொண்டு இருக்கிறாளே, அந்த பெண்ணுக்கு என்ன தீர்வு சொல்வது? நம்ம 4 இடத்துக்கு போயிட்டு வந்துடுறோம். இந்த கொரோனா காலத்துல கடை மூணா, பெட்ரோல் பங்கு மூணா, பஸ் ஓடல, லாரி ஓடல, எல்லாம் ஓடல, எல்லாத்தையும் மூடிட்டான். மூடப்படாத ஒரே இடம் பெண்களுடைய சமையலறை என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அப்படி இருந்துச்சு. இப்போ பெண்களுடைய பொறுப்பை எங்கே சேர்ப்பது? இப்போ நாங்கள் சார் 10 பேர் ஊர் சுற்றுறோம் சார். ஆம்பளை இத்தனை பேர் ஊர் சுற்றுறோம். 5 நாளாச்சு வீட்டை விட்டு கிளப்பி, 7 நாளாக, இப்போ 13 நாளாச்சு வீட்டை விட்டு கிளப்பி. இடையில ரெஸ்ட்னா கூட எங்கேயாவது தூங்கிடுறான், அப்படியே வீட்டுக்கு போக மாட்டான். அவ்வளோ ஒரு பாசமான பையன். நாங்கள் இங்கே மன நிம்மதியோடு இந்த 11 மணி வேளையிலும் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய மனைவி வீட்டில் குடும்பத்தை சரியாக பார்த்து கொள்வதால், பொறுப்போடு பார்த்து கொள்வதால் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இல்லைன்னு சொல்ல முடியாது. கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். இவர் பணத்துக்காக கேலி பண்றார், அவரும் பணத்துக்காக கேலி பண்றார். ரெண்டையும் சப்போர்ட் பண்ணி கேலி பண்றாருன்னா நான் கொஞ்சம் கூட கொஞ்சம் பணம் வாங்குவேன், அதனால சப்போர்ட் பண்ணி கேலி பண்ணிருக்கேன் சார். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா என் மனைவி தான் சார் பார்க்க முடியும். இவர் வந்து பார்ப்பாரா? அவர் வந்து பார்ப்பாரா? ஆனா நம்ம பெண்ணை சாதாரணமா கேலி பண்றோம், கிண்டல் பண்றோம். இவன் செய்த தவறால், இவன் பண்ணிய சேட்டைகளால், இவன் செய்த ஈன பொழப்புகளால் சீக்கிரமே போய் சேர்ந்துடுறான் சார். அந்த பெண் எந்த தவறும் செய்யாத பெண், இந்த குடும்பத்திற்கு வாக்கப்பட்டு வந்த ஒரே காரணத்திற்காக, இவனை கட்டிய ஒரே எண்ணத்திற்காக, இவன் குடும்பத்திற்காக ஒரே காரணத்துக்காக அனைத்தையும் இழந்து நிற்கதியாக நிற்கிறாளே, அந்த பெண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போகுது இந்த சமூகம்? இவன் போறான் சார், அவன் தண்ணி அடிக்கிறான், அவன் கெட்ட பழக்கம் இருக்க அவன் போறான்னா அந்த பெண்ணு சார் அவளையும் அனுபவிக்கிறான். ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணு 4 பேர் முன்னாடி போய் நிக்க முடியல, நல்லது கெட்டதுல போய் நிக்க முடியல, அமங்கலியா யார் நிக்கிறதுக்கு யோசிக்கிறா மேல கட்டின பாவத்துக்கு. அப்ப எவ்வளவு தூரம் பொறுப்பை சுமந்து கொண்டு இருக்கிறார். ஆண்கள் உழைக்கிறார்கள், பெண்கள் பொறுப்போடு இருக்கிறார்கள். தீர்ப்பு சொல்லிட முடியுமா? ஆண்களின் உழைப்பு 50% வச்சுக்கணும், பெண்களுடைய பொறுப்பு மட்டும் இல்லை. இன்று ஒரு காலத்தில் ஆண்கள் உழைத்தார்கள், பெண்கள் குடும்பத்தை பொறுப்போடு பார்த்துக் கொண்டார்கள். ஆனால் இன்று அப்படி இல்லை, பெண்களும் உழைக்கிறார்கள். பெண்கள் உழைக்கலை சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஆணுக்கு பெண் நிகரா, நம்ம வேலைக்கு போனா அவங்களும் வேலைக்கு போறாங்க, நம்ம பஸ் ஓட்டினா அவங்களும் பஸ் ஓட்டுறாங்க, நம்ம பிளைட் ஓட்டினா அவங்களும் பிளைட் ஓட்டுறாங்க. நம்ம ஒரு காலத்துல ராணுவத்துல ஆண் மட்டும் இருந்தா இன்னைக்கு பெண் இருக்காங்க, பெண் கமாண்டோ படை இருக்கிறாங்க. நம்ம பார்த்தா இந்த குடியரசு தினத்துல ஆண்கள் என்னென்ன சாகசம் பண்ணாங்களோ அதை தாண்டி ஒரு பெண்ணும் செய்தார். இல்லை சொல்ல முடியுமா? புல்லட் ஆம்பளை ஓட்டனா இன்னைக்கு பெண்கள் ஓட்டுது. என்ன காவல்துறையை ஒரு காலத்துல ஆண்கள், இன்னைக்கு பெண்கள் நிறைவா இருக்காங்க. எல்லா அதிகார பொறுப்பிலும் எல்லா இடத்திலும் பெண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் உழைத்தது போய் பெண்களும் உழைக்கிறார்கள். கூடுதல் பொறுப்பு என்ன? ஆம்பளை காலையில எந்திரிச்ச உடனே பல்லு விளக்குறோம், குளிக்கிறோம், டிஃபன் பண்ணி வைக்கிறாங்க, சாப்பிட்டு வந்துடுறோம். ஆனால் ஒரு பெண் அப்படி இல்லை. காலையில 5 மணிக்கு எந்திரிக்கிறா, 4 மணிக்கு எந்திரிக்கிறா, பிள்ளைகளுக்கு தேவையான உணவுகளை சரி பண்றா, கணவனுக்கு தேவையான உணவுகளை சரி பண்றா, மாமா மாமியாருக்கு தேவையான உணவுகளை சரி பண்றா. பிள்ளையை 6 மணிக்கு எழுப்பி அதை குளிவாட்டி சோப்பு போட்டு அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அதற்கு உணவூட்டி சீராட்டி பாராட்டி அந்த பிள்ளையை விட்டு விட்டு கணவனை அலுவலகத்திற்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு தான் குளித்து தான் உணவு உண்டும் உண்ணாமலும் பசியோடு வேலைக்கு சென்று அந்த குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற பொண்ணின் உழைப்பும் வெறுப்பும் எங்கே கொண்டு சேர்ப்பது? ஆம்பளை போயிட்டு வந்துடுறா சார், அவளை ஏத்துக்கிறாள, உழைக்கிறா. அங்கே போய் அலுவலகத்தில் ஏச்சு பேச்சுக்களை ஏற்க வேண்டும், மேலதிகாரிகளுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும், சமமாக பணிவுகளோடு சகஜமாக பழக வேண்டும், தன்னுடைய கணவனுடைய சந்தேக புத்தியை தாண்டி அவள் வாழ வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் தீக்குளிப்பது போல ஒவ்வொரு பெண்ணும் வேலை புரிந்து கொண்டிருக்கிறார், பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இல்லை என்று சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு நரக வேதனை. ஒரு பெண் வேலைக்கு பைக்கில் போயிட்டு வர முடியாது, பஸ்ல போயிட்டு வந்தானா எவ்வளவு நெரிசலுக்கு மத்தியில், எவ்வளவோ இடிபாடுகளுக்கு மத்தியில் அந்த பெண் தன்னை மறந்து தன் குடும்பத்திற்காக உழைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவள் பெண். ஆணுக்கு மட்டுமே உழைப்பு என்று எப்படி சொல்லுவீர்கள்? ஒரு காலத்தில் ஆண் மட்டும் உழைத்தான். அப்ப இந்த தலைப்புக்கு அந்த ஆணுடைய உழைப்பை சொல்ல முடியும். இப்பொழுது ஆண்களை தாண்டி பெண்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்களை தாண்டி பெண்கள் பொறுப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களின் உழைப்பு 50% என்று சொன்னால் பெண்களுக்கு கூடுதலாக உழைப்பும் பொறுப்பும் இருக்கின்ற காரணத்தால் ஆண்களை விட பெண்களின் பொறுப்புத்தான் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.